வணக்கம். நான் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இருக்கிறோம். இதில் வந்து நம்ம வந்து ஒரு பிளான் வந்து வச்சுக்கிறோம், ஒரு திட்டம், நூறு கோடி அப்படிங்கிற ஒரு திட்டம், வெல்த் ஜென்ரேஷன். அதாவது நம்ம வந்து இதில் என்ன அசம்ஷன் பண்ணிக்கிறோம்னா, இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வெல்த்தெல்லாம் நான் வந்து கன்சிடர் பண்ணல. இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரியிலிருந்து என்னெல்லாம் வெல்த் நான் க்ரியேட் பண்ண போகிறேனோ அதை தான் வந்து இதில் வந்து கன்சிடர் பண்ணுறேன். பழையசை வந்து நான் வந்து கன்சிடர் பண்ணல. அது மொதல் விஷயம். இது வந்து இயர்லி பிளான் போட்டிருக்குது. இதில் வந்து வச்சா நம்ம எத்தனை வருஷத்தில் இது பண்ணலாம் அப்படின்னு போட்டிருக்குது. அதை நான் வந்து இன்னும் வந்து அதை பிரேக் டவுன் பண்ண, அதை வந்து இன்னும் பிரித்து மந்த்லி லெவலில் வந்து நான் போட்டுக்கிறேன், மாதமாக இதில். அதில் வந்து ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கிறோம். அது இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கனால இந்த வீடியோ வந்து நான் மந்த் ஜீரோன்னு நான் கன்சிடர் பண்ணிக்கிறேன். அதில் வந்து ஒன்றே கால் லட்சம் வந்து நம்ம போடணும். ஆனால் இப்போ வந்து டூ வந்து நான் அந்த மொதல் இதை ஸ்டார்டிங்கில் இது பண்ணுறேன். அடுத்தடுத்த வாரங்களில் கொஞ்சம் செலவுகள் இருக்குது அடுத்தடுத்த மாதங்களில். அதனால் முன்னாடியே வந்து இது பண்ணுறேன். அது வந்து அந்த ஒன்றே கால் போட முடியாது, அதுக்கு பதிலாக நம்ம வந்து கம்மியாக தான் போடுவோம். அதுக்கப்புறம் ஒரு வருஷமோ எவ்வளோ தள்ளின பிறகு நம்ம வந்து அதை வந்து எவ்வளோலாம் போடாமல் விட்டோமோ அதை வந்து நம்ம பின்னாடி வந்து ஆட் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் அதுக்கேற்றபடி பர்சன்டேஜுக்கு ஏற்றபடி நம்ம வந்து எப்போ வந்து கோலை அச்சீவ் பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம ட்ராக் பண்ணிக்கிட்டே இருக்க போகிறோம். இதுதான் வந்து இதில் உள்ள திட்டம். இந்த திட்டத்தைப்படி பார்த்தோம் அப்படின்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஒம்பது, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதில் நம்ம வந்து இந்த திட்டத்தை வந்து நம்ம நிறைவேற்றிருப்போம் அப்படிங்கிறது வந்து இருக்கும். நம்ம இதை வந்து த தொடர்ச்சியாக பண்ணணும் அப்படின்னா அதுமாதிரி இதில் பர்சன்டேஜ் வந்து பதிமூணு புள்ளி ரெண்டு அப்படிங்கிறது வந்து இருக்குது வருஷத்தில். அதை நம்ம வந்து எவ்வளோ வந்து எடுக்கிறோம் அதை பொறுத்தும் வந்து இந்த நம்மளோட செல்வம் வந்து கூடும் குறையும். அதை வந்து நம்ம வந்து ட்ராக் பண்ண போகிறோம். அது வந்து நம்ம வந்து திட்டம். இது வந்து நமக்கு வந்து உண்மையான அமௌண்ட்டு. அதுக்கப்புறம் அதில் உள்ள வித்தியாசங்களை வந்து இது ஃபார்முலா போட்டு நம்ம வந்து அதை பிரித்து நம்ம வந்து பார்க்குறோம். இவ வந்து சரியாக பண்ணுறோமா இல்லையா அப்படின்னு. இந்த தடவை பார்த்தோம் அப்படின்னா மொதல் மாதம்னால இப்போ வந்து இது கூட இருக்குது. ஆனால் அடுத்தடுத்த மாதங்களில் பார்த்தோம் அப்படின்னா என்னால் வந்து அந்த இப்போ நான் சொன்ன மாதிரி முழு தொகையும் வந்து என்னால் வந்து செலுத்த முடியாது. அப்போ அது வந்து கொஞ்சம் மைனஸில் வந்துட்டு இருக்கும். அதுக்கப்புறம் திருப்பி அதை நான் வந்து அதுக்கு அடுத்த வருஷங்களில் இன்னும் வந்து கொஞ்சம் அதிகப்படுத்தி அந்த அமௌண்ட்டை வந்து போட்டுருவேன். இதுதான் வந்து திட்டம். இதை வந்து நம்ம ஜனவரி முடிஞ்ச பிறகு நான் அடுத்த அப்டேட் உங்களுக்கு கொடுக்குறேன். மொதல் மாதத்தில் நம்ம எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து எடுத்தோம், ஒன் பாயிண்ட் ஒன் பர்சன்ட் எடுத்தோமா இல்லை அதோட கூட எடுத்தோமா குறைய எடுத்தோமா அப்படின்ட்டு. ரிஸ்க்கு குறைய எடுக்கும்போது நம்ம வந்து தொடர்ச்சியாக பண்ண முடியும். ரிஸ்க் அதிகமாக போனால் மைனஸும் போக வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் மனசில் வச்சு தான் நம்ம பண்ணுவோம். அதனால் என்ன நடக்குது அப்படிங்கிறத அடுத்த மாதம் ஜனவரி மாத முடிவில் வந்து நான் உங்களுக்கு வெளியே சொல்கிறேன்.